அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு பாலஸ்தீனத்தில் பிறந்த ஒரு நல்ல மனிதன் என்றும் நல்ல போதனைகளை சொன்னவர் என்றும் அநேகர் எண்ணுகின்றனர். அவர் தெய்வமானால் ஏன் சிலுவையில் பரிதாபமாக தொங்கி மரிக்க வேண்டும் என்பதை இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொள்வதற்கு மறுக்கும் அநேகர் சொல்லும் காரணம். இயேசு தன்னை தெய்வம் என்று சொல்லியிருக்கிறாரா? இயேசு தெய்வம் என்று சொல்வதற்கான காரணங்கள் என்ன? ஏன் அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார்? இந்த கேள்விகளுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு பதிலளிக்க வருகிறார் திரு ராஜபாலன் அவர்கள்.
ஒரு அரசியல் பிரமுகர் இவ்விதமாக சொன்னார். என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்து சாதாரணமான ஒரு மனிதன். அவர் எருசலேம்ல அந்த பாலஸ்தீனா தேசத்துல பிறந்த ஒரு மனிதர். ஆனால் மனிதனாகிய அவரை கடவுளாக மாற்றிவிட்டார்கள். அப்படி விதமாக மாற்றினது யாரு? பவுல் எனப்பட்ட ஒருவர் அதே நூற்றாண்டுல பின்னாடி வந்தார். வந்துட்டு அவர் இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று சொல்லிவிட்டார். அது மாத்திரமல்ல, அந்த வெள்ளைக்காரங்க அவர் உலகம் முழுவதும் கடவுள் என்பதை அறிவித்து விட்டார்கள். ஆகவே அவர் சாதாரணமான மனிதன் என்று ஒரு அரசியலிலே பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் சொன்னார். நமக்குள்ள கூட அடிக்கடி அநேக நேரங்கள்ல கேள்வி வருது இல்ல, உங்களுக்குள்ள கேள்வி வருது இல்ல, இயேசு கிறிஸ்து கடவுளா மனிதனா? இயேசு கிறிஸ்து தெய்வமா? அவர் தெய்வமா இருப்பாரானா அவர் எதுக்கு பரிதாபமா அந்த சிலுவையில தொங்கலும்? அவர் தெய்வமாக ராஜாவாக இருப்பாரானால் முழு உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் அப்படியே ஆட்டி படைக்க வேண்டும் அல்லவான்னு ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்பலாம். இயேசு கிறிஸ்து தெய்வம் என்பதற்கு வேதாகமம் தெளிவாக சான்று பகர்கிறது. ஒரு சிலர் கேட்பாங்க, இயேசு கிறிஸ்து தன்னை பத்தி தெய்வம்னு எங்கேயாவது சொல்லியிருக்காரா? நான் கடவுள், என்னை பின்பற்றுங்கள் சொல்லி சொல்லியிருக்காரா? நிறைய வசனம் இருக்கு. வேதத்தை சரியாக படிக்காதவர்கள், வரலாற்றை சரியாக படிக்காதவர்கள், வேதத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் இயேசு கிறிஸ்துவின் தெய்வத்துவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ இன்னைக்கு இயேசு கிறிஸ்து தெய்வம் என்பதற்கும் அவர் ஏன் சிலுவையில் மரித்தார் என்பதற்கும் பதிலை வேதாகமத்திலிருந்து பார்க்கலாம். ஒரு சில வசனங்கள் நான் உங்களுக்காக வாசிக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறேன். யோவான் எழுதிய நற்செய்தி நூல் முதலாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவன் இடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. யோவான் நாம் கேட்கக்கூடிய ஒருவேளை அந்த பிலாசபிக்கல் கொஸ்டின், தத்துவபூர்வமான கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். நீங்க பொறுமையா எடுத்து படிச்சு பாருங்க. அதுல சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துடைய பெயர் என்ன தெரியுமா? வார்த்தை. அவருடைய டைட்டில் வார்த்தை. இந்த வார்த்தை அல்ல, எழுதப்பட்ட வார்த்தை அல்ல, அவருடைய பெயர் டைட்டில். சொல்லும் போது எப்படி ஆரம்பிக்கிறாரு? ஆதியிலே வார்த்தை இருந்தது. அப்போ இயேசு கிறிஸ்து எப்போ இருந்திருக்காரு? ரெண்டாயிரம் ஆண்டுகள் அல்ல, ஆதியில இருந்திருக்காரு. ஆதினா அது எப்போ நமக்கு தெரியாது. நாம் மனிதர்கள், ஆகவே நமக்கு துவக்கம் உண்டு, முடிவு உண்டு. கடவுளுக்கு, தெய்வத்துக்கு துவக்கம் இல்லை, முடிவு இல்லை. அவரே ஆதியா இருக்கிறார், அவரே அந்தமுமா இருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து கடவுள் என்பதற்கு அவர் ஆதியிலிருந்து இருக்கிறார். அதே போல அவர் கடவுள் என்பதற்கு தொடர்ந்து யோவான் எழுதுகிறார். மூன்றாம் வசனத்துல வாஸ்தவம்ல, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்ப நான் என்ன அர்த்தம்? உலகத்திலே நாம் பார்க்கக்கூடிய எல்லா காரியங்களும், இந்த வானமும் இந்த பூமியும் எல்லா படைப்புகளையும் உருவாக்கினவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அவர் உருவாக்கப்பட்டவர் அல்ல, அவர் உருவாக்கினவர். அவர் படைக்கப்பட்டவர் அல்ல, அவர் படைத்தவர். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். முழு அண்ட சராசரங்களையும் படைத்தவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தெய்வமாக இல்லாதபடிக்கு அவராலே படைக்க முடியுமா? இதை சொல்லும் போது ஒரு சிலர் நீங்க யோசிக்கிறது என்னுடைய காதுகளுக்கு கேக்குது. என்ன யோசிக்கிறீங்க? கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா? கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கிட்டோம்னா கடவுள் இருக்கார். மற்றபடி டார்வின் சொல்ற மாதிரி இந்த உலகம் தானாக உருவாச்சு, பிக் பேங் தியரின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, ஒரு பெரிய வாயு கோளம் இருந்தது, அது வெடித்து சிதறியது, அதிலிருந்து முதலாவது யூனிசெல்லுலார் ஆர்கனிசம், ஒரு செல் உள்ள உயிரினங்கள் உருவாயின. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு குரங்கு மனிதனாக மாறிவிட்டான், இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போவான்னு சொல்லி டார்வின் ஒரு கொள்கை எழுதி வைத்தார்ல. It is a hypothesis, அவருடைய கொள்கை அது. அதன் அடிப்படையில உலகம் உருவாகிவிட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வரலாற்றிலே எந்த குரங்கும் மனிதனாக மாறினான் என்பதற்கு ஆதாரம் இல்லை. ஒரு அழகான படைப்பு இருக்குமானால் அந்த படைப்புக்கு பின்னாலே படைத்தவர் ஒருவர் இருக்கார். ஒருவேளை அவங்க சொல்லக்கூடிய அந்த டார்வினுடைய அந்த பரிணாம கொள்கை சரின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, தன்னாக்கில் உருவாச்சுன்னா இன்னைக்கு உருவாக வேண்டும் இல்லையா? இப்ப என் கையில நான் ஒரு வாட்ச் கட்டியிருக்கேன். இந்த வாட்ச் எப்படி உருவானது? ஒரு ஃபேக்டரியில வாட்ச் செய்யக்கூடிய இடத்துல அதோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் வைத்து மிஷின்ஸ் மூலமாக மனிதர்கள் இணைத்ததன் விளைவாக இது ஒரு நல்ல ஒரு வாட்சாக வந்திருக்கு. இப்ப நான் சொல்றேன், இதோடைய எல்லா ஸ்பேர்ஸ் எல்லாத்தையும், இதோடைய பிரிவுகள் எல்லாவற்றையும் பிரித்து ஒரு பையில போட்டு நான் குலுக்கிட்டு கொட்டுறேன். கொட்டோட வாட்ச் வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப முடியாது. ஒரு அழகான பில்டிங் இருக்குன்னு வச்சுக்கிறேங்க. அந்த பில்டிங் இவ்வளவு அழகா இருக்கும்போது, பிரம்மாண்டமாக இருக்கும்போது இதை கட்டின கட்டிட கலைஞர்கள் பின்னாடி உண்டு, பின்னாடி உண்டு. அப்போ ஒரு கார், அழகான கார் இருக்குன்னா இந்த காரை வடிவமைத்த ஒரு கலைஞர் பின்னாடி உண்டு.
அப்போ அண்ட சராசரங்களை நாம் நோக்கி பார்க்கும்போது, வானத்தை பார்க்கும்போது, பூமியை பார்க்கும்போது, நம்மை பார்க்கும்போது இவ்வளவு விசித்திர வினோதமாக உருவாக்கின ஒரு கடவுள் பின்னாடி உண்டு. அப்ப அந்த கடவுளை யார் படைச்சார்னு சொல்லி வேண்டா விவாதமாக கேட்கக்கூடிய மக்கள் உண்டு. கடவுளை படைக்க முடியாது, படைத்தார் அவர் கடவுளாக மாறிவிடுவார். ஆகவே முழு படைப்பும் சொல்லக்கூடிய காரியம், இதற்கு பின்பாக ஒரு வல்லமையுள்ள பெரிய ஒரு கடவுள் இருக்கிறார். அந்த கடவுள் யார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. ஆகவே எல்லாவற்றையும் படைத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ நீங்க கேட்கலாம், அவர் வந்து மனுஷனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்தார் இல்லையா? அதுக்கு முன்னாடி அவர் இருந்தாரா? அதுக்கு முன்னாடியே இருக்கிறார். அவர் ஏன் மனிதனாக வந்தார்ன்றதை கொஞ்சம் விவரமா பின்னாடி பார்க்கலாம். அவர் மனிதனாக வந்ததையும் அதே வசனத்துல வாசிக்கிறேன். யோவான் முதல் அதிகாரம் பதினான்காம் வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது. அந்த வார்த்தை, வார்த்தை என்ற பெயர் உள்ள இயேசு கிறிஸ்து மாம்சமாகி நம்மள மாதிரி ரத்தமும் சதையும் உடையவராக இந்த உலகத்திற்கு வந்து நமக்காக சிலுவையிலே உயிரை கொடுத்து உயிரோடு எழுந்து ரெண்டாயிரம் வருஷம். அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தவர் இருக்கிறார். அவர் கடவுள் ஏன் ஆதியிலிருந்து இருக்கிறார்? அவர் கடவுள் ஏன் எல்லாவற்றையும் அண்ட சராசரங்களையும் அவர் படைத்தவர்? இன்னும் அவர் கடவுள் என்பதற்கு வேற ஆதாரம் உண்டா? யோவான் எழுதிய நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் நான் வாசிக்கிறேன். என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? இது யாருடைய கேள்வி? இயேசு கிறிஸ்து தன்னை சுற்றி உள்ள நபர்களை பார்த்து, தன்னை பின்னால வந்த மக்களை பார்த்து என்ன கேட்கிறார் தெரியுமா? என்கிட்ட பாவம் உண்டு என்று, தவறு உண்டு என்று உங்களில் யார் என்ன குறித்து சொல்ல முடியும்? அப்ப என்ன அர்த்தம்? அவர் பாவமே இல்லாதவர். உலகத்திலே பாவமே இல்லாதவர் யார் தெரியுமா? தவறே செய்யாதவர், தவறே இல்லாதவர், தன்மையிலே கூட தவறு இல்லாதவர் யார் தெரியுமா? தெய்வம் மட்டும்தான். அந்த தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், உலகத்துல வாழ்ந்த எந்த மகானாவது, எந்த இறை தூதுவராவது உலக மக்களை பார்த்து என்கிட்ட பாவம் இல்லைன்னு சொல்லி உங்களால சொல்ல முடியும்னு சொல்லி சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாதே. எவ்வளவு பெரிய மகானாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தாங்கள் பாவம் செய்யவில்லை என்று சொல்ல முடியாதே. ஆனால் இவர் ஒருவர் சொன்னார். ஏன் அவர் சொன்னதை செய்தார், செய்ததை சொன்னார். இது அவருடைய தெய்வத்துவத்துக்கு நாம் பார்க்கக்கூடிய அடுத்த முக்கியமான சான்று இதே யோவான் எழுதிய நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரத்துல இன்னும் ஒரு சில வசனங்கள் நான் வாசிக்கிறேன். யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். யூதர்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள், நீ ஆபிரகாமை பார்த்திருக்கியா? மூதாதையர்கள் நம்முடைய முற்பிதாக்கள் ஆகிய ஆபிரகாமை பார்த்திருக்கியான்னு சொல்லி கேட்கிறாங்க. உனக்கு ஐம்பது வயசு கூட ஆகலையான்னு கேட்கிறாங்க. அதற்கு இயேசு கிறிஸ்துடைய பதில் என்ன தெரியுமா? யோவான் ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம். அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆபிரகாம் வாழ்ந்த காலகட்டம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இயேசு கிறிஸ்து சொல்லும் போது என்ன தெரியுமா சொல்லுகிறார்? ஆபிரகாமை நம்பக்கூடிய யூதர்களை பார்த்து, அந்த ஆபிரகாம் பூமியிலே உருவாவதற்கு முன்பாகவே நான் இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுகிறார். இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கைன்னு சொல்லி எடுத்தீங்கன்னா எண்பது ஆண்டுகள் அல்லது நூறு ஆண்டுகள் அல்லது நூற்றி இருபது ஆண்டுகள். இவர் என்ன சொல்றாரு? இத்தனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக நான் இருக்கிறேன். ஆதியிலிருந்து அவர் இருக்கார் இல்லையா? இது அவர் கடவுள் என்பதற்கான மிக மிக முக்கியமான ஆதாரம். இப்படியே சொல்லிக் கொண்டு போக வேண்டுமானால் நிறைய சொல்லலாம். அவர் எவ்விதமாக பிறந்தார்? ஒரு கன்னியுடைய வயிற்றிலே கருவாக உருவாகி பிறந்தார். யோசேப்பும் மரியாளும் திருமணம் செய்வதற்காக நிச்சயிக்கப்பட்டிருக்கும் போது காபிரியேல் என்ற தேவதூதன் மூலமாக நற்செய்தி மரியாள் இடத்துல வருகிறது. மரியாளை பார்த்து காபிரியேல் சொல்லும் போது, கடவுள் தெய்வம் உலகத்திலே மனிதனாக பிறப்பதற்கு உன்னுடைய கருவிலே உருவாவார் என்று சொல்லுகிறார். அவர் கன்னியுடைய வயிற்றிலே உருவாகி பிறந்தார். அது அவர் தெய்வம் என்பதற்கான முக்கியமான ஆதாரம். உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல அவருடைய வாழ்க்கை நம்மால இமேஜின் பண்ணவே முடியல. தண்ணீர் மீது, கடலின் மீது அவர் நடந்தார். மனிதனுடைய நினைவுகளை அறிந்து கொண்டார். எந்த ஒரு மனிதனாலையும் மற்றவங்களுடைய நினைவுகளை நினை அறிய முடியாது, பிசாசாலையும் முடியாது. ஆனால் அவர் என்ன யோசிக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டார். பூமியிலே பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டு என்பதை தெளிவாக சொன்னார். பாவங்களை அவர் மன்னித்தார். செத்து போன மனுஷனை உயிரோடு எழுப்பினார். ஒரு விதவையுடைய மகன் இறந்து விட்டான். அந்த பாடையை அப்படியே தூக்கிட்டு வராங்க. அவனை தொட்டு உயிரோடு எழுப்பினார். அது மாத்திரமல்ல, லாசரு என்று அவருடைய நண்பன் இறந்து போய் கல்லறையில வச்சு மூணு நாளாச்சு. அவனுடைய சகோதரிகள் சொல்றாங்க, கல்லறையை தரங்கன்னு ஒண்ணு நாருமேன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த மூன்று நாள் செத்து போய் பிணமாக நாற்றம் அடித்த அந்த சரீரத்தை ஒரே நிமிஷத்துல உயிரோடு எழுப்பி உயிருள்ள மனிதனாக அவர்களுக்கு கொடுத்தார். இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் எதை தெரியுமா காட்டுகிறது? அவர் தெய்வம் என்பதை காட்டுகிறது. தெய்வம் என்பதை காட்டுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் செய்த மகத்துவமான காரியம் என்ன தெரியுமா? உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் அவர் ஜீவனை கொடுத்தார்.
சிலுவையோடு அவருடைய வாழ்க்கை முடிந்து விடவில்லை. சிலுவையிலே மரித்து அவரை கொண்டு போய் கல்லறையில வைக்கிறாங்க. ரோம சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி யூத மத தலைவர்கள் அந்த கல்லறைகளை என்ன பண்றாங்க? சீல் வைக்கிறாங்க. ஆனா மூன்றாவது நாள் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து விட்டார். உயிரோடு எழுந்து விட்டார். அவர் தன்னுடைய சீடர்களுக்கு காட்சியளிக்கிறார். அவர்கள் அவர் மீது வைத்த நம்பிக்கை நிமித்தமாக தங்களுடைய உயிரையும் கொடுப்பதற்கு அவர்கள் துணிந்தார்கள். உலகத்தில் உள்ள கல்லறைகளிலேயே காலியா இருக்கக்கூடிய ஒரே ஒரு கல்லறை யாருடைய கல்லறை தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை. ஆகவே அவர் தெய்வம் என்பதற்கு சான்றுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்க எப்படி தெய்வம் சொல்லி நம்புறீங்க நீங்க கேட்கலாம். அவர் பூமிக்கு வந்து சென்று ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையை மாற்றியிருக்கிறார். எங்களோடு பேசுகிறார், எங்களுடைய பாவத்தை மன்னித்திருக்கிறார், பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் எங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஆகவே அவர் தெய்வம் என்பதுல துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. சரி, இப்போ ஒரு கேள்வி, தெய்வமாக இருக்கக்கூடிய அவர் ஏன் பரிதாபமாக சிலுவையிலே தொங்க வேண்டும்? அந்த ஒரு கேள்விக்கு மாத்திரம் வேதாகமத்திலிருந்து வேகமாக பதிலை பார்த்து நான் என்னுடைய செய்தியை முடிக்க விரும்புகிறேன். ரோமர் பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஒரே வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால், ஏன் இயேசு சிலுவையிலே உயிரை கொடுத்தார் என்பதற்கான பதில் அவருடைய அன்பு. அன்பு. உலகத்துல யார் யாரை நேசிப்பாங்க? இந்த வசனங்களை திருப்பி நான் உங்ககிட்ட கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னு சொல்லி யோசிக்கிறேன். நாம் பலனற்றவர்களா இருக்கும் போதே இயேசு நமக்காக மரித்தார். பலனற்றவர்கள்னா என்ன அர்த்தம்? நம்மாலே நம்மை மாற்றிக்கொள்ள முடியவில்லை, நம்மாலே கடவுள் இடத்துல வர முடியல, கடவுளுக்கு எதிரிகள் நம்ம. நம்மாலே பாவத்தை விட முடியவில்லை, நம்மாலே நாம் நினைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ முடியவில்லை. நாம் பலனற்றவர்கள், நமக்கு பலனே இல்லைல்ல. ஆனா நீ பலனற்றவனா இருக்கும்போது உன்னை தேடி வரமாட்டேன், நீ நல்லவனா மாறின பிறகு உன்னை தேடி வருவேன்னு சொல்லி சொல்ல, நாம் பலனற்றவர்களா இருக்கும் போதே இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். இது அவருடைய அன்பை காட்டுகிறது.
நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கலாம். நீதிமான்னா யாரு? நல்லவன் அல்லது நல்ல ஒரு நோக்கத்துக்காக வாழக்கூடியவன். அவனுக்காக ஒருவன் உயிரை கொடுக்கலாம். நாம் நல்லவர்களா? நல்லவர்கள் கிடையாது, நாம் கெட்டவர்கள். நம்ம என்னெல்லாம் தப்பு பண்றோம் கடவுளுக்கு விரோதமான்றது நமக்கு தெரியும். ஆனா அப்படிப்பட்ட நமக்காக நாம் அவரை நேசிக்காத போது, நாம் அவரை புரிந்து கொள்ளாத போது, நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு இடம் இல்லாமல் இருக்கும் போது அவர் நம்மை தேடி வந்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக உயிரை கொடுத்தார். இது எதை காட்டு தெரியுமா? தேவன் தம்முடைய அன்பை நம் மீது விளங்க பண்ணினார். எவ்வளவு பெரிய அன்பு இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நம்முடைய பெற்றோர் நம்மை நேசிப்பதை விட, நம்முடைய வாழ்க்கை துணை நம்மை நேசிப்பதை விட, நம்முடைய பிள்ளைகள் நம்மை நேசிப்பதை விட, உலகத்துல நம்முடைய நண்பர்கள் நேசிப்பதை விட நம்மை அப்படியே நேசிக்கக்கூடிய ஒரு கடவுள். அந்த அன்பின் அடிப்படையில தான் அவர் பூமிக்கு மனிதனாக வந்தார் வந்தார் வந்து என்ன செய்தார்? ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்துல அவருக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதி வச்சிருக்கார். அதுல ஒரு சில வசனங்கள் நான் வாசிக்கிறேன். ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து ஐந்து வசனங்கள் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளம் கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. சிலுவையை நோக்கி பார்க்கும்போது நமக்கு பிடிக்கல. ஏன் இப்படி பரிதாபமா இருக்காரு? ஏன் இவர் வந்து முகத்துல காரி துப்புனாங்க? ஏன் இவ்வளவு வேதனைப்படலும்? ஏன் வந்து அவர் எல்லாரையும் எதிரிகளை அழித்து விட்டு ராஜாவாக கம்பீரமாக இறங்கி வந்திருக்க வேண்டியதானே சொல்லி நம்ம கேட்கிறோம்ல. இவ்விதமாக அவருக்கு நடக்கும் என்று ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. என்ன எழுதியிருக்கிறது? நாம் பார்க்கும் போது நாம் விரும்பப்படத்தக்க ரூபம் அவருக்கு இல்லை. தொடர்ந்து வாசிக்கிறேன். ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏசாயா மூன்றாம் வசனம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவரை அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். இன்றைக்குள்ள மனுக்குலம் எவ்விதமாக இருக்கிறது என்பதை தெளிவாக எழுதுகிறார். அவரை ரொம்ப கேர்லெஸ்ஸா அவரை அசட்டை பண்றது, அவரை குறித்து யோசிக்கிறதே கிடையாது. நான்காம் வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். அவர் வந்ததுடைய நோக்கம் என்ன? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நாம் அடைய வேண்டிய தண்டனையை ஏற்றுக்கொள்வதற்காக வந்து மரித்தார். நம்ம என்ன நினைக்கிறோம்? அவர் பாவம், அவர் இவ்வளவு பரிதாபமாக கஷ்டப்படுறார்? அவர் கடவுள் அவரை போட்டு கஷ்டப்படுத்துறாருன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஐந்தாம் வசனம், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய அன்பு, அவருடைய அன்பு. இன்னும் ஒரு சில வசனங்கள் நான் வாசிக்கிறேன். எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனங்கள். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். யோசித்து பாருங்களேன், நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம் நம்மை போல மனிதரானார். மரண பயத்திலேயே மனிதன் வாழக்கூடியவனை மாற்றுவதற்காக பூமிக்கு வந்தார். அவர் கடவுள். ஏன் வந்தார்? பாவத்திலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக, நம் மீது உள்ள அன்பின் நிமித்தமாக கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்து உயிரோடு எழுந்திருந்து எழுந்தார். அவர் உயிரோடு இருக்கிறாரா என்பதற்கு ஆதாரம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அவருக்கு இடம் கொடுப்பீர்களானால், நீங்கள் அவரை ருசித்து பார்ப்பீர்களானால், ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் முதல் வசனத்துல படிக்கிறபடி அவரை நீங்கள் வாழ்க்கையின் அனுபவமாக மாற்றுவீர்களானால் அவர் தெய்வம் என்பதையும் அவர் கொடுக்கக்கூடிய உண்மையான சமாதானத்தையும் பாவ மன்னிப்பையும் உங்களுடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் பெற்றுக்கொண்டபடியினால பகிர்ந்து கொள்கிறோம். இப்படிப்பட்ட கிருபையை தேவன் உங்களுக்கும் நிச்சயமாக அருளுவார். நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் நீர் கடவுள் தெய்வம் என்பதை அறிந்து கொள்ளவும், நீர் சிலுவையில் எதற்காக மரித்தீர் உயிர்த்தெழுந்தீர் என்பதை அறிந்து கொள்ளவும், தங்களுடைய வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்கவும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.
மீட்பரே சுக்ரூசில் தொங்கினாரே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே. லோக பாவம் தீர்க்க பலியான தேவ ஆட்டுக்குட்டியானவர், சொந்தமான இரத்தம் சிந்தி மீட்டு இந்தளவாய் அன்பு கூர்ந்தவர், எம்மில் இந்தளவாய் அன்பு கூர்ந்தவர். மீட்பரே சுக்ரூசில் தொங்கினாரே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே.
இயேசுவே கல்வாரி சிலுவையில் ஏறி ஜீவன் தந்திராவிடில் ஏழையா என் பாவ பாரங்களை எங்கு சென்று தீர்த்து கொள்ளுவே? பூவில் எங்கு சென்று தீர்த்து கொள்ளுவே? மீட்பரே சுக்ரூசில் தொங்கினாரே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே. கோரமாம் சிலுவை காட்சி கண்டால் கல் மனமும் உருகிடுமே, மாயலோக ஆசை வஞ்சிக்குமே, மாறிடாத இயேசு போதுமே, என்றும் மாறிடாத இயேசு போதுமே. மீட்பரே சுக்ரூசில் தொங்கினாரே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே, மூன்றாணி மீதில் காயமடைந்தே.
இயேசு ஆதியில் இருந்தார், எல்லாவற்றையும் படைத்தவர், பாவம் இல்லாதவர் மற்றும் மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தவர் என்றும் கேட்டோம். நம்முடைய பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே நம்மேல் வைத்த அன்பினாலே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவிக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உண்மையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N. இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக அறிந்து அவர் கொடுக்கும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.